ML வசந்தகுமாரியோட ஆடல் காணிரோங்கிற பாடல்ல ஒரு வரி வரும், நாரைக்கு முத்தி கொடுத்து. அது என்ன நாரைக்கு மோட்சம் என்னன்னு சொல்கிறோம் வாங்க. மதுரைக்கு அந்தாண்ட உள்ள ஒரு குளத்துல உள்ள மீன்களை சாப்பிட்டு ஒரு நாரை வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு தடவை மழை சுத்தமாக பெய்யாதால அந்த குளம் வறண்டு போச்சு. உணவு தேடி அந்த நாரை வேற இடத்துக்கு பறந்தது. மதுரைக்கு அருகே ஒரு கானகம், அங்கே ஒரு குளம், அந்த குளத்துக்கு அச்சோ தீர்த்தம்னு பேர். அங்கே மீன்களை பார்த்தது அந்த நாரை. இந்த மீன்களை சாப்பிட்டு வாழலாம்னு தீர்மானம் பண்ணி அங்கே தங்கிடுச்சு. மறுநாள் காலையில் அந்த குளத்துல சில முனிவர்கள் போய் நீராடினார்கள். அப்போ அங்கே உள்ள மீன்கள் எல்லாம் அந்த முனிவர்களோட ஜடாமுடி, தாடி, உடம்பு இதிலெல்லாம் பட்டு துள்ளி குதிச்சு விளையாடிச்சு. இதை பார்த்த நாரை, ஆகா இந்த மீன்கள் இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குதே, அதோடு கூட முனிவர்களின் உடலில் பட்ட இந்த மீன்கள் புனிதத்தன்மை வாய்ந்த மீன்கள் அல்லவா, இதை நாம சாப்பிடலாமா, இன்னைக்கு சாப்பிட வேண்டாம், பட்டினி தான், நாளைக்கு வேற மீன் சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு பேசாம இருந்துட்டு. மறுநாளும் இப்படிதான், மறுநாளும் அதே கதை தான். இப்படி 15 நாள் கோலப்பட்டினி. இன்னொன்று, ஒவ்வொரு நாளும் அந்த முனிவர்களில் ஒருவர் சத்தியதரர்னு பேர், அவர் மற்ற முனிவர்களையெல்லாம் அமர்த்தி மதுரை புராணம், சோமசுந்தர கடவுளின் thiruvilayadalகள் இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இதை அந்த முனிவர்களோடு சேர்ந்து இந்த நாரையும் கேட்டது. ஓஹோ, சோமசுந்தர கடவுள் இவ்வளவு பெரியவரா, அப்போ அவரை போய் கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த நாரை பறந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போச்சு. மீனாட்சி அம்மன் கோயிலின் பொற்றாமரை குளத்துலேருந்து பார்த்தா அங்கே அந்த குளத்துல நிறைய மீன்கள் இருந்தது. உடனே பட்டினியாக இருந்தது இல்லையா, அதனால நேராக கீழே இறங்கி அந்த மீன்களை சாப்பிட்லாங்கிற நினைப்போட ஒரு கால் படியில் இருக்கு, இன்னொரு கால் அப்படி தண்ணியில் வச்சதில்லை, அவ்வளோதான். பொறி தட்டின மாதிரி ஒரு நினப்பு வந்தது. பகவானே, உன்னை வழிபட வந்தானா அதை மறந்து விட்டு மீனை சாப்பிட போயிட்டானே, தயவு செய்து என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி ஒரு காலை மடக்கிட்டு பின்வாங்கிட்டு. அந்த நேரத்திலே ஆகாயத்தில் ரிஷப வாகனத்தில் சொக்கநாதரும் மீனாட்சியும் காட்சி தந்தார்கள். பறவையே, உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று சொன்னார்கள். நாரை சொன்னது, பகவானே எனக்கு பிறவி போதும், எனக்கு முக்தி அருளுங்கள். அதை விட முக்கியமாக இன்னொன்று, என்னை போன்ற நாரை இனங்கள் வந்தால் உன்னை வழிபடுவதற்கு பதிலாக மீனை சாப்பிடத்தான் ஆசைப்படுவார்கள். அதனால் இன்று முதல் இங்கே நான் மீன்கள் இருக்கக்கூடாது, இதற்கு அருள் புரியுங்கள் அப்படின்னு நாரை கேட்டது. அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார்கள். அதனால இன்னைக்கும் மதுரை பொற்றாமரை குளத்தில் மீன்கள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். யாராவது போய் பார்த்தீங்கன்னா அதோட உண்மையான விஷயத்தை தெரிஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கொக்கு நல்ல கொக்கு ஒரு கெண்ட மீனை கண்டு விரதம் முடிக்கலையே, இந்த பாட்டு எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரியுதா?